அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திற்கு வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவு பதினைந்தாவது தலைப்பாக பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பறிதல். இதில் T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இலக்கண குறிப்பு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லெசனுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கும். அதே மாதிரி செய்யுள்லேயும் வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்பு இருக்கும். இலக்கண குறிப்பு இப்போ பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன, போலி, முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, வினைத்தொகை, எண்ணும்மை, உவமத்தொகை, இது அன்மொழி தொகை, வேற்றுமை தொகை, இதெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சிருந்தோம்னாவே இந்த இலக்கண குறிப்பு ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ போலி வந்து பார்த்திங்கன்னா முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலின்னு இருக்குது. அதே மாதிரி நம்ம பார்த்துருக்கோம் பெயரெச்சம்னா அந்த சொல்ல சொல்கிறப்ப ஆன்னு முடியும். இதே வினை எச்சம்னா ஊ அல்லது ஈ கொண்டு முடியும். இதே தொழிற்பெயர்னா ஒரு செயலை செய்கிறது தொழிற்பெயராக இருக்கும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஷார்ட்கட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருந்தாவே இது ஈஸியாக நம்ம அட்டன் பண்ண முடியும். இதில் T N P S C தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளிலிருந்து சில கேள்விகளை பார்த்துடலாம். இலக்கண குறிப்பு சரியான விடையை பொருத்துக. இதில் செப்பல் அதாவது சொல்லுதல் தொழில் பெயர், காய்மணி வினைத்தொகை. இதில் முக்காலத்திற்கும் பொருந்தும். அதாவது காய்மணி, காய்கின்ற மணி, காயும் மணி. இதில் இரண்டும் சரியானது. உவமை தொகை மூதூருங்கிறது வராது. மலர் போன்ற கை வேணா உவமை தொகை வரும். வேற்றுமை தொகை, இதில் நம்ம வேற்றுமை தொகையில் முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைகளுக்கு உருபு கிடையாது. இதில் ஐயால் இன்னது கூ இன்னது கண்ணுன்னு அந்த வேற்றுமை உருபுகளுக்கும் எட்டு வேற்றுமைக்கும் நம்ம பார்த்துருப்போம். இதில் தொழிற்பெயர் செப்பல், வினைத்தொகை காய்மணி என்பது சரி. பெய்த மழை, இதில் நம்ம அதை சொல்லி பாருங்க. பெய்த மழை இது வந்து பார்த்திங்கன்னா ஆ கொண்டு முடியுது, அதனால் இது வந்து பெயரெச்சம் ஆகும். இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக. இதில் தாயும் சேயும், இந்த உம்முங்கிறது மறைஞ்சு வர்றதுனால இதை வந்து உம்மை தொகை, இது சரி. முறுக்கு மீசை வந்தார், முறுக்கு மீசை வந்தாருங்கிறது அன்மொழி தொகையை சாரும். கரும்பை தின்றான், கரும்பு தின்றான்ங்கிறது வேற்றுமை தொகை. இதில் ரெண்டு மூணு வந்து பொருத்தமற்றது. வெண்குடை, இதை நம்ம பிரித்தா என்ன வரும்? மையுங்கிற விகுதி, அதாவது வெண்மை கூட்டல் கொடை. இதில் தாயும் சேயும் அப்படிங்கிறது உம் மறைஞ்சு வந்ததுனால உம்மை தொகை. வெண்மை கூட்டல் கொடை இது வந்து பண்பு தொகை. முறுக்கு மீசை வந்தாருங்கிறது அன்மொழி தொகைக்கு வரும். கரும்பை தின்றான் இது வேற்றுமை தொகையாக வரும். அப்போ இரண்டு மூன்று தவறான பொருத்தமாகும். மா கால், இதில் நம்மளுக்கு தெரியும் சால, தவ, உரு, நனி இதெல்லாம் வந்தாவே நம்ம என்னன்னு சொல்லுவோம், உரிச்சொல் தொடர். அப்போ மா கால்ங்கிறது மா அப்படிங்கிறதுனால இது வந்து உரிச்சொல் தொடராகும்.
அடுத்தது பாருங்க, மூடுபனி. இது முக்காலத்திற்கும் பொருள். மூடுபனி, மூடுகின்ற பனி, மூடும் பனி. அதனால இது வந்து வினைத்தொகையை சாரும். தன்மணல், இதில் தன்மை கூட்டல் மணல்னு நம்ம பிரிக்க முடியும். அதனால இது வந்து பார்த்திங்கன்னா பண்பு தொகையை சாரும். கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? கலங்காது அப்படின்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எதிர்மறையாக வர்றதுனால இது வந்து கலங்காது அப்படிங்கிறது எதிர்மறை வினையெச்சமாகும். சால சிறந்தது, இப்போ தான் நம்ம பார்த்தோம். சால, உரு, தவ, நனி இதெல்லாம் வந்தால் இது வந்து உரிச்சொல் தொடராகும். நீள் புகழ், இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? நீள் புகழ், நீளுகின்ற புகழ், நீளும் புகழ், இது வந்து வினைத்தொகையை சாரும். வண்டர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதில் நம்மளுக்கு போலியில் வந்து முதற்போலி, இடைப்போலி, இது கடல் போலி, கடைப்போலி. அப்போ ஆப்ஷன் சி வந்து சரியான விடையாகும். யார் யார் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதில் யார் யாருங்கிறது பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர். அடுக்கு தொடருக்கு இட இரட்டை கிளவிக்கு இதில் சலசல பல பல அப்படின்னு வந்தால் இரட்டை கிளவி. இதை பிரித்தா பொருள் தராது. இதில் யார் யார் இதை பிரித்தா யாருங்கிறது மட்டும் பொருள் தரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும், அடுக்கு தொடர்னா பிரித்தால் பொருள் தரும், இரட்டை கிளவினா பொருள் தராது. அப்போது இது வந்து சரியான விடை அடுக்கு தொடர். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கான இலக்கண குறிப்புகளில் வரிசை மாறாத சரியான இணை. கருநிறம், குறுநிறம். இதில் கருமை கூட்டல் நிறம் பண்புத்தொகை. இதில் குறுநிறம்ங்கிறது உரிச்சொல் தொடராகும். இதுவும் பாருங்க, நீர்வேலி ஒரு தனி. இதில் நீர்வேலி, இதில் வந்து இது வந்து உருவகம். ஒரு தனிங்கிறது ஒரு பொருள் பன்மொழியை குறிக்கும். இப்போ உவமை உருவகம் நமக்கு தெரியும். அமுதம் போன்ற தமிழ், அமுதத்தமிழ். இதே வந்து தமிழ் அமுது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உருவகம்னு சொல்லுவோம். உவமையாக அப்படியே திருப்பி போட்டால் உருவகமாக வரும். உவமை தொகையில் பார்த்தீங்கன்னா போல போன்ற உவம உருபுகள் மறைஞ்சு வந்தால் அது வந்து உவமை தொகையாகும். தோன்றுக என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இதில் இது வந்து பார்த்திங்கன்னா வியங்கோல் வினைமுற்று. வாழ்க, தோன்றுக, வைக இப்படியெல்லாம் வந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கயர்னு கொண்டு வந்து முடியும். இது வந்து வியங்கோல் வினைமுற்று ஆகும். அடுத்தது இலக்கண குறிப்பு. சுரும்பிவர் சந்து தொடுகடல் முத்தும் வெண்சங்கு மெங்கும். தொடுகடல் முத்து வினைத்தொகை, வெண் செங்கும் எங்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா எண் உம்மையை குறிக்கும்.
அடுத்த ஒன்று மலையுச்சி, இது வந்து சரியான இலக்கண குறிப்பு. இப்போ நம்ம இதற்கு இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. இதில் ஐ, ஆல், இன், அது, கண்ணுன்னு பார்த்துருப்போம். மலை உச்சி, மலையினது உச்சி, அப்படி மலையுச்சி, இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை. நல்லறம், இது வந்து பார்த்திங்கன்னா நன்மை கூட்டல் அறம், பண்பு தொகை. தொழுதோர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். கரை கண்ட, அப்போ கரையை கண்ட இரண்டாம் வேற்றுமை தொகை. ஆப்ஷன் பி வந்து மலையுச்சி ஆறாம் வேற்றுமை தொகை, நல்லறம் பண்பு தொகை, தொழுதோர் வினையாளனையும் பெயர் வினையால் அணையும் பெயர், கரை கண்ட இரண்டாம் வேற்றுமை தொகையை சாரும். அடுத்தது இதில் வேற்றுமை தொகைக்கே கொடுத்துருக்காங்க. ஊர் நீங்கினான் அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை. வளவனது சற்றை அது அப்படின்னு வந்தால் ஆறாம் வேற்றுமை. வேலன் மகன் அப்படிங்கிறது வேலனது வேலன் மகன் ஏழாம் வேற்றுமை தொகை. குகை புலி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமை தொகை. இதில் ஃபஸ்ட்டு அதாவது முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இதில் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஐ, ஆல், இன், அது, கண்ணுங்கிறது வேற்றுமை உருபுகளாக வரும். இலக்கண குறிப்பு சொல்லை தேர்க. முற்றுமை, முற்றுமைங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு உம் வந்து வெளிப்படையாக வந்துச்சுனாவே இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யாருக்கும் அப்படிங்கிறது முற்றுமையை சாரும். புன்மணம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? புன்மணம்ங்கிறது பார்த்திங்கன்னா பண்பு தொகையை குறிக்கும். இலக்கண குறிப்புக்கு பொருந்தா சொல்லை கண்டறிக. உம்மை தொகை, இதற்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தா சொல்லு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீர்க்குடம், மலையும் மாறும், வெற்றிலையும் பாக்கும், உண்மையும் உயர்வும். உண்மை உயர்வுனா உண்மையும் உயர்வும் தான் வரும். இதெல்லாம் வந்து உம்முங்கிறது இடையில வருது. நீர்க்குடம் அப்படிங்கிறது பொருந்தாத உம்மை தொகைக்கு சாரும். தொழா அர் அளபடையில் ஆன்னா என்ன வரும்? செய்யுளிசை அடிப்படையில் முடியும். இதே இன்னிசைக்கு ஊ கொண்டு முடியும், சொல்லிசைக்கு ஈ கொண்டு முடியும். இதான் வந்து அளபடையில் உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடையில் சொல்லிசை, இன்னிசை, செய்யுளிசைன்னு தெரியும். செய்யுளிசைக்கு ஆன்னு வரும், சொல்லிசைக்கு ஈ கொண்டு முடியும், இன்னிசைக்கு ஊங்கிறது கொண்டு முடியும். ஈன் குளவி என்பதன் இலக்கண குறிப்பு இது முக்காலத்திற்கு பொருந்ததுனால வினைத்தொகையை சாரும். முத்தமிழ் என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? முத்தமிழ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண்பு தொகையை குறிக்கும்.
அடுத்தது தளியி, இப்போ தான் நம்ம பார்த்தோம், ஈ கொண்டு முடியுது. இது வந்து சொல்லிசை அளபடையாகும். பின்வரும் இலக்கண குறிப்பிற்கு பொருந்திய சொல்லை வினைத்தொகை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே பண்பு தொகையில் வரும். சூழ்கலல் அப்படிங்கிறது வினைத்தொகைக்கு பொருத்தமான ஒன்று. வருக அப்படிங்கிறது வியங்கோல் வினைமுற்றை சாரும். மணக்குகை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உருவகம், மனம் குகை அப்படிங்கிறது உருவகம். உருவேனில் சால உரு தவ நனி இதெல்லாம் பார்த்தோம், உரிச்சொல் தொடரை குறிக்கும். பொதும்பர் அப்படிங்கிறது ஈற்றுப்போலி அப்படிங்கிறது சரியான விடை. இதில் நம்ம பார்த்துருப்போம், முற்றுப்போலினா அஞ்சு அப்படி ஐந்துங்கிறது பார்த்திங்கன்னா அஞ்சுன்னு மாறி இருந்தால் அதை முற்றுப்போலின்னு சொல்லுவோம். இதில் கடைசி லெட்டர் வந்து மாறி இருக்கிறதுனால ஈற்றுப்போலி என்பது சரி. கொடுக்கப்பட்டுள்ள செய்யுள் அடியில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான சிற்றில் நற்றூன். சிற்றில்ங்கிறது பண்புத்தொகை, நற்றூணுங்கிறது பண்பு தொகையை குறிக்கும். பண்பு பெயர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் மாதிரி வரும். திட்பம் என்பது அறிவு, இதை வந்து ஒரு பண்பு பெயராகும். அடுத்தது பாருங்க வழிகரை, வழிக்கரை, இது வந்து பார்த்தீங்கன்னா வழியினது கரை, ஆறாம் வேற்றுமை தொகை. கரமலம் சாரி கர கமலம் உருவகம். பொங்குகடல் வினைத்தொகை. உருவேனில்ங்கிறது உரி சொற்றொடரை குறிக்கும். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கான இலக்கண குறிப்புகளில் வரிசை மாறாது. மடக்குடி அவ்வூர், மடக்குடி அப்படின்னா அன்மொழி தொகை. அவ்வூருங்கிறது சேய்மை சுட்டை குறிக்கும். இதில் அண்மை சுட்டு சேய்மை சுட்டு ஒரு பொருளை சுட்டி காட்டுறது சுட்டுங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். அன்மொழி தொகை இதில் நம்ம பார்த்த மாதிரி தான் முறுக்கு மீசை வந்தார், சிவப்பு சட்டைக்காரர் வந்தார். பொற்கொடி அப்படின்னா பொன்னாலான கொடி போன்ற பெண் வந்தாள். இது மாதிரி வர்றதெல்லாம் அன்மொழி தொகையை சாரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னிசை அளபடை. இதில் இன்னிசைனாவே ஊ தாங்குரும் ஊ கொண்டு வர்றது இன்னிசை அளபடை. அடுத்த ஒன்று பார்த்திங்கன்னா வயிற்றுக்கும். இதில் நம்ம பார்த்தோன்னே பார்த்திங்கன்னா எண்ணுமைன்னு போட்டிருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான விடை இழிவு சிறப்புமை. அதாவது செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். அடிக்கோட்டிட்ட சொல்லின் பொருள் பார்த்திங்கன்னா இழிவு சிறப்பு உமையை குறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம இலக்கண குறிப்பறிதலில் இம்பார்ட்டண்டான, அதாவது பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன, வினைத்தொகை, அளபடை, போலினா என்ன, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மங்களம் இருக்குது, குழு குறி, இது மாதிரி வந்து புக் பேக்கில் இருக்கிறதவே நம்ம நல்லா பார்த்தா இலக்கணத்தை நம்ம ஈஸியாக செஞ்சிட முடியும். கண்டிப்பாக இந்த உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.